வார்த்தையான இறைவன் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவரிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாக இஸ்ரேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள், அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போலமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நான் இன்று பெரிய ஒரு திருவிழாவை திருச்சபை கொண்டாடுகிறது. ஆண்டவருடைய திருக்காட்சி, ஆண்டவர் தன்னையே வெளிப்படுத்துகிறார். திருச்சபையில் நம்ம நாளையும் சொல்லியிருக்கிறவங்க கிட்ட, திருச்சபையில் இரண்டு விதமான குழுக்கள் உண்டு. ஒன்று, இரண்டு விதமான சமூகம். ஒன்று கிழக்கத்திய சபை, ஒன்று மேற்கத்திய சபை. வெஸ்டர்ன் சர்ச், ஈஸ்டர்ன் சர்ச்சஸ். அது ரோமன் கேத்தலிக் சர்ச், இதெல்லாம் ஈஸ்டர்ன் சர்ச்சஸ். அதில் இன்று திருவிழாவை கொண்டாடும் பொழுது கிழக்கத்திய சபைகள் எல்லாமே கொண்டாடுவது இயேசுவினுடைய திருமுழுக்கை. தனது திருமுழுக்கில் தன்னையே வெளிப்படுத்தும் இயேசு கிறிஸ்து. அங்கேயும் வெளிப்பாடு தான் வருது. ஆனால் மேற்கத்திய இந்த சபை, western church, Roman Catholic church மட்டும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகளை கொண்டாடும், பிறப்பையொட்டிய தன்னை வெளிப்படுத்தும். So until and unless Jesus reveals, God reveals, we cannot know God. கடவுள் தன்னை வெளிப்படுத்தவில்லை என்றால் கடவுளை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ முதலில் நம்மை அன்பு செய்தவர் யார்? நாம கடவுளை அன்பு செஞ்சோமா, இல்லை கடவுள் நம்மளை அன்பு செஞ்சாரா? கடவுள் தான் நம்மளை அன்பு செஞ்சார் முதலில். அப்போது ஃபஸ்ட்டு லவ் வந்தது கடவுள்கிட்ட தான். நம்ம கொடுக்கறது என்ன தெரியுமா? ரிட்டர்ன் லவ் தான். நம்ம கொடுக்கறது ஃபர்ஸ்ட் லவ் கிடையாது. வேணும்னா அவர் அன்பு செய்யலான்னு கிடையாது. அவர் ஆல்ரெடி அன்பு செஞ்சிட்டார். உங்கள் அப்பா உங்கள் அம்மா ஆல்ரெடி உங்களை அன்பு செஞ்சிட்டாங்க. நீங்கள் கொடுக்கறது என்ன தெரியுமா? ரிட்டர்ன் லவ் தான். அது கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. Praise the Lord. கொடுக்க முடிஞ்சால் உங்களுக்கு அது நன்மை, கொடுக்க முடியலன்னா அது பாவம். ஸோ ஃபர்ஸ்ட் லவ் ஆண்டவர்கிட்ட வந்துச்சு. இங்கே ஆண்டவர் தான் தன்னையே வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்துகிற ஆண்டவருக்கு பதில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டு தான். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சிகளில் வெளிப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துவை தாய் மரியாளோடு, என்ன அழகான ஒரு வார்த்தை பாருங்க. பைபிளில் மத்தேயு நற்செய்தியாளர் மரியாளுக்கு கொடுக்கிற ஒரு மேன்மை. அந்த குழந்தையை அந்த ஞானிகள் யாரோடு சென்று பார்த்தார்களா? சாதாரணமாக அப்பாவுக்கு தான். யூத சமூகத்தில் அப்பா பேட்ரியார்கி சொசைட்டி தான் அது. அப்பாவுக்கு தான் அந்த மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் பைபிள் வசனம் ரொம்ப அழகாக சொல்லுது, அங்கே அதன் வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். மரியா வைப்பதை கண்டார்கள். ஸோ மாதாவோட இருக்கிற அந்த குழந்தையை தான் அவங்க செய் ஆராய்ச்சிட்டு வந்தாங்க. இவர்கள் செய்த மூன்று ஸ்டெப்பு பாருங்க. மூணு ஸ்டெப் என்னது? ஒன்று, அவர்கள் தேடினார்கள். ரெண்டு, அவர்கள் ஆராதித்தார்கள். மூன்று, அவர்கள் அர்ப்பணித்தார்கள். ஒன்று, தேடினார்கள். தேடவில்லை என்றால் கிடைக்காது. கேள்வி, இயேசு கிறிஸ்து பிறந்து எதை எத்தனை பேர் போனாங்க இயேசுவை பார்க்கறதுக்கு? ஞானிகள் எத்தனை பேர்? மூணு பேர். பைபிளில் எப்போ போட்டிருக்கு, எங்கே போட்டிருக்கு மூணுன்னு? ஃபாதர் இப்போ தானே வாசிச்சார்.
மூணு என்று பைபிளில் வாசிச்சாரா? இப்போ ஃபாதர் வாசிச்சாரா? ஞானிகள் தானே போட்டிருக்கு. இந்த மூணு அப்போ எங்கேருந்து கிடச்சிது? ஆ, அப்போ மூன்று கிஃப்டை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். மூணாக இருக்கலாம், ஒருத்தரே மூணை கொண்டு வந்திருக்கலாம், தெரியாது. ஞானிகள் அப்படின்னா அப்போ சரி ரெண்டு பேராவது இருக்கலாமே, புளூரல் ரெண்டாக இருக்கலாம், நாலாக இருக்கலாம், பத்தாக இருக்கலாம், தெரியல. ஞானிகள். இந்த ஞானிகள் அரசர்களா? ஞானிகள் தான் பைபிள் சொல்லுது இல்லையா? அரசர்கள்னு சொல்கிறாங்களா? மூன்று ராஜாக்கள் திருவிழா. Praise the Lord. அரசர்கள் என்றும் பைபிள் சொல்லலை இல்லையா? மேஜாய், ஞானிகள், விஸ்டம், வைஸ்மென் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் பாட்டு இருக்குது, த்ரீ கிங்ஸ்னெல்லாம் பாட்டுகள் இருக்குது. ஆனால் பைபிள் படி மூன்று ஞானி மூ ஞானிகள் எத்தனை என்று தெரியாது. ஆனால் அந்த கிஃப்ட்டை வச்சு சொல்கிறாங்க. ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க? தேடுறாங்க, தேடுறாங்க, தேடுறாங்க. ஏறக்குறைய எத்தனாவது நாள் வந்திருப்பாங்க இயேசுவை பார்க்க? இயேசுவை பார்க்கறதுக்கு மூணு பேர் வந்தாங்களே, மாதாவோடு சேர்ந்து பார்த்தாங்க இல்லையா? எத்தனாவது நாளில் வந்திருப்பாங்க? பதிமூன்றாவது நாள். இந்த பாருமா, அந்த அம்மா தான் கூட போனாங்க. அவங்க பதிமூன்றாவது நாள். அப்போ அவ்வளோ கரெக்டாக இருபத்தி அஞ்சு டிசம்பர். அதனால் என் ஃபாதர் சொல்கிறார் அங்கே இந்த பின்னாலேருந்து அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. அவரும் கூட அவரும் வந்திருப்பார் நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேர் தான் போனீங்களோ இயேசுவை பார்க்குறதுக்கு? அப்போ ஒரு ஞானி, ரெண்டு ஞானி, இரண்டு ஞானிகள். Praise the Lord, praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, எத்தனாவது நாள் என்பது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் தேடினார்கள், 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 தேடிக்கொண்டே இருந்தார்கள். இயேசு பிறந்த பிறகு இதில் ஒரு ஒரு ரெஃபரன்ஸ், இயேசு பிறந்த நாள் கிடையாது, அது கண்டிப்பாக கிடையாது, நாளாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் இயேசு பிறந்தது எங்கே? பெத்லகேமில். எங்கே? மாட்டு தொட்டியில் இருந்தார் இல்லையா? தீவன தொட்டியில் இருந்தார். இவங்க போய் இயேசுவை எங்கே போய் பார்க்குறாங்க? எங்கே போய் பார்க்குறாங்க? வீட்டிலன்னு போட்டிருக்கு இல்லையா? அப்படிதானே வசனம் போட்டிருக்கு. பதினொன்றாவது வசனம், ரெண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம், வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தை அதன் தாய் மரியாளோடு வீட்டிற்குள். அப்ப தொழுவத்தில் கிடையாது, வீட்டிற்குள் போய் பார்த்துருக்குறாங்க. அப்போ பெத்லகேமில் இருந்திருக்கிறாரு சூசையும் மரியாளும், வீட்டிற்குள் போய் பார்த்துருக்குறாங்க. அந்த வீட்டிற்குள் போய் பார்த்த பொழுது காலங்கள் எத்தனை ஆச்சுன்னு தெரியல, எத்தனை மாதம் கூட ஆச்சுன்னு தெரியல, எத்தனை நாட்கள்னு தெரியல. ஏன்னா ஏரோது எத்தனை வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை சாகடிக்க சொல்றாரு? ஆ, ரெண்டு வயசுக்கு கீழே. அப்போ பிறந்த குழந்தையை சாகடிச்சிருந்தா போதுமே, ஏன் ரெண்டு வயசுக்கு கீழே அப்படின்ற ஒரு கண்டிஷன்?
தெரியல. ரெண்டாவது, அப்போ எத்தனை நாட்கள்? ஆனால் இவர்களுடைய தேடல், அந்த தே இயேசு பிறந்து அவர்கள் தேடல் பாருங்க, கிடைக்கிற வரை தேடுறாங்க. பிறந்த அந்த நாளில் கண்டிப்பாக கிடையாது, பிறந்த அந்த வாரத்தில் இருக்கான்னு கூட தெரியாது. ஆனால் தேடுகிறார்கள். தன்னையே வெளிப்படுத்துகிறார் நட்சத்திரத்தின் மூலம். ஒளியான ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தும் பொழுது இவர்கள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் கண்டிப்பாக யூதர்கள் கிடையாது, யூதர்கள் கிடையாது. யூதர்களாக இருந்தால் அவர்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். சாதாரணமாக சொல்லுவாங்க இது பெர்ஷியன்ஸ் அப்படின்றாங்க. யூதர்கள் அல்ல, யூதர்களே அல்ல. ஏன்னா யூதர்கள் எருசலேம் வரை வந்தவங்களுக்கு பெத்லகேம் கிட்ட போக தெரியாதான்? ஏன் ஏரோது கிட்ட போகணும்? அவங்க எங்கே பிறந்தாருன்னு சொல்லுங்கன்னு. அப்போ அவர்களுடைய தேடல் ரொம்ப ஆழமான தேடல். அவரை கண்டுபிடிச்சே ஆகணும். ஞானிகள் ஆண்டவரை தேடி போறாங்க. இனி ரெண்டாவது அவங்க செய்யறது பாருங்க, அவர்கள் ஆண்டவரை பணிந்து வணங்குகிறார்கள். வீட்டிற்குள் அவர் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். ரெண்டாவது. மூணாவது முக்கியமான ஒரு விஷயம், மூணாவது அர்ப்பணிக்கிறார்கள். They are giving. அவங்க ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்க போகல, ஆண்டவரை பார்த்து கொடுக்க போனாங்க. ஆண்டவரை பார்த்து வாங்க போகல, ஆண்டவரை பார்த்து கொடுக்க போனாங்க. ஆண்டவரை தேடுவது வாங்குவதற்காக மட்டுமல்ல, ஆண்டவரை தேடுவது கொடுப்பதற்காக கொடுவதா இருக்கணும். மார்க் நற்செய்தியில பத்தாவது அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு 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 பையன் வருவான், வாலிபன். வாலிபன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒரு கேள்வி இருக்கு, நிலைவாழ்வு பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்யணும் அப்படின்னு. ஆண்டவர் சொல்வார், கட்டளைகளை கீழ்ப்படி அப்படின்வார். நான் கட்டளைகளை கீழ்ப்படுகிறேன் அப்படின்வான். ஆண்டவர் சொல்வார், நீ கட்டளைகளை கீழ்ப்படிந்தாலும் ஒரு குறை இருக்கு அப்படின்வார். கட்டளைகளை கீழ்ப்படிவதால் உங்களுக்கு மோட்சத்துக்கு போக முடியுமா, போக முடியாதா? Praise the Lord. Hallelujah. Hallelujah. சத்தமா ஹல்லேலூயா. கட்டளைகளை கீழ்ப்படிவதால் மோட்சத்துக்கு போக முடியுமா, போக முடியாதா? முடியுமா முடியாதா? முடியும். முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? ரெண்டு ஆன்சர் வந்திருக்கு இல்ல, முடியுன்ற ஆன்சர் வந்திருக்கு, முடியாது அப்படின்ற ஆன்சர் இருக்கு. ஆண்டவர் சொல்றார் முடியாது அப்படின்ட்டார். கட்டளைகளை கீழ்ப்படிவதால் மட்டும் மோட்சத்துக்கு போக முடியாது அப்படின்ட்டார். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டளைகளை கீழ்ப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொன்னார், நான் கட்டளைகளை கீழ்ப்படிகிறேன் அப்படின்னாரு. இருந்தும் சொன்னார், உனக்கு ஒரு குறை இருக்கு அப்படின்னார். கட்டளைகளை கீழ்ப்படிந்தாலும் உனக்கு ஒரு குறை இருக்கு அப்படின்னார். என்ன குறை? கட்டளைகளை கீழ்ப்படிந்தவர் உன்னுடைய கட்டளையில இல்லை. நீ நல்லது செய்கிற, ஆனால் அந்த நல்லதை நீ நீ கட்டளை நல்லவனா இருக்கிற, நல்லவனா இருக்கிறது நீ யாருக்காக இருக்கிற? யாருக்காக? ஆ, நீ நல்லவனா இருக்கிறது யாருக்காக? ஆமாம், நீ நல்லவனா இருக்கிறது யாருக்காக? உனக்காக.
சப்போஸ் இந்த இவங்களை வந்து கோயிலில் வந்து ரொம்ப நல்லவங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கோயிலில் நிறைய பேரெல்லாம் வந்திருக்கிறாங்க, அதனால் பேரெல்லாம் சொல்ல. இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிற அம்மா இவங்களை பார்த்து கோயிலில் நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. என்ன சர்டிஃபிகேட் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு. அவங்களுக்கே சிரிப்பு வருது. இனி நல்லவங்க அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் அவங்களுக்கு கொடுத்தா இனி யோசிச்சு பாருங்களேன், இனி யோசிச்சு பாருங்க. அவங்க கோயிலில் ஏதாவது தப்பு செய்யணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. கோயில் இருக்கும்போது பங்கு சாமியாரை பற்றி நல்லா குறை சொல்லணும்னு தாண்டி வாய் இப்படி வருது, இங்கேருந்து வந்து இங்கே வரும், நான் குறை நிற்குது. குறை சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? ஏன்னா அவங்க நல்லவங்கன்ற சர்டிஃபிகேட் இருக்குது. அப்போது அவங்க குறை சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்க நல்லவங்களாக இருக்கிறாங்க. அவங்க யாருக்காக நல்லவங்களாக இருக்கிறாங்க? அப்போது அவங்களுக்காக நல்லவங்களாக இருக்காங்க. பத்து கட்டளைகளை நான் கீழ்ப்படுகிறேன், நான் பொய் சொல்ல மாட்டேங்கிறேன், நான் திருடலை, நான் எதையுமே செய்யலை, நான் எதையுமே செய்யலை. நான் யாருக்காக நல்லவளாக இருக்கிறேன்? நான் எனக்காக நல்லவளாக இருக்கிறேன். நான் பிறருக்காக இல்லை, கட்டளை தந்தவருக்காக இல்லை, நான் எனக்காக நல்ல. ஐ ஆம் குட் because என் பேர் ரிப்பேர் ஆகிடும், அதனால் நான் நல்லவனாக இருக்கிறேன். வேறு எந்த காரணம் கிடையாது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆண்டவர் சொல்கிறாரு, தம்பி உன்னுடைய பிரச்சனை இதுதான். பிரச்சனை என்ன தெரியுமா? நீ நல்லவனாக இருக்கிற, ஆனால் நீ உனக்காக நல்லவனாக இருக்கிற, எனக்காக கிடையாது. கட்டளை கொடுத்த நான், the spirit of the law is there. You are keeping the word, the letter of the law. கட்டளைகளை கீழ்ப்படுகிறாய், ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு ஸ்பிரிட் இருக்குது. அந்த ஸ்பிரிட் என்ன? அந்த ஸ்பிரிட்டை நீ ஃபாலோ பண்ண மாட்டேன். அந்த ஸ்பிரிட்டை தான் என்னுடைய ஸ்பிரிட். அதை உனக்கு பிடிக்கல, அது உனக்கு புரியல. You are good because you want to be good, you want to be called good, you want to be in the good book of others. பிறருக்காக நீ நல்லவனாக இருக்கிறாய், நல்லவனாக இருக்கிறாய், எனக்காக கிடையாது. சாதாரண தியானத்துக்கு வந்தவங்ககிட்டலாம் நான் சொல்லியிருப்பேன், உள்ளிருப்பு தியானத்துக்கு வந்தவங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த கணவன் மனைவி உறவில் கணவனுக்கு மனைவி கிட்ட சொல்லணும்னு ஒரு ஆசை, மனைவிக்கு கணவன் கிட்ட சொல்லணும்னு ஒரு ஆசை. அந்த சென்டென்ஸ் இன்னைக்கு உங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் கணவனே, மனைவி உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறான், மனைவியே உனக்காக நான் உன் புருஷன்கிட்ட சொல்கிறேன். என்ன தெரியுமா சொல்ல போகிறேன்? உனக்கு ரொம்ப நாளாக அவர்கிட்ட கேட்கணுன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. மனைவியே, உனக்கு ரொம்ப நாளாக உன் புருஷன்கிட்ட கேட்கணுன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. என்ன தெரியுமா கேள்வி? இதுதான். ஏன்யா என்ன என்னைக்காவது எனக்காக நீ அன்பு செஞ்சிருக்கிறியா? கணவன்கிட்ட கேட்கணும்னு மனைவி ஆசைப்படுற ஒரு கேள்வி. ஆ, சிலவங்க தலையாட்டுறாங்க, ஆமாம் ஃபாதர், ஆமாம் ஃபாதர், நல்ல கரெக்டான கேள்வியா, என் புருஷன் வராமல் போயிட்டார். கணவனே, என்னை நீ எனக்காக அன்பு செய்தாயா, இல்லை நீ உனக்காக அன்பு செய்தாயா? மனைவியர்களுக்கு அந்த கேள்வி இருக்கும் உள்ளுக்குள்ள. என்ன தெரியுமா? ஆ, இல்லை கணவருக்கும் இருக்கும். மனைவியே, நீ என்னை எனக்காக அன்பு செய்தாயா, உனக்காக அன்பு செய்தாயா?
Praise the Lord, praise the Lord, hallelujah. ஒருத்தரை அவருக்காக அன்பு செஞ்சு பாருங்க. கணவனே மனைவி என்னைக்காவது சொல்லி பாருங்க, I love you for you, I love you for you. மனைவியே நான் உன்னை உனக்காக அன்பு செய்கிறேன். கணவன் அந்த மனைவி கிட்ட சொல்லி பாருங்க, I love you for you, எனக்காக கிடையாது. நீ என்னுடைய துணியை துவைச்சு போடுற, எனக்கு அயன் பண்ணி வைக்கிற, எனக்கு எல்லாம் செஞ்சு தர்றதுனால நான் உன்னை அன்பு செய்யலை. I love you for you, I respect you, I love you for you. நான் உன்னை உனக்காக அன்பு செய்கிறேன். இதே தாங்க ஆண்டவர்கிட்ட கே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்குறார், நீ என்னை எனக்காக அன்பு செய்றியா, நீ உனக்காக அன்பு செய்றியா? Do you love me for me or do you love me for you? நான் உன்னை ஆசீர்வதிப்பதால் நீ என்னை அன்பு செய்கிறாயா, இல்லை என்றால் நீ இந்த நைட் விஜில் வந்திருக்கிற, நீ என் மேலே இருக்கிற அன்பால் நீ வந்திருக்கிறியா? இந்த மூன்று மூன்று அரசர்களோ இல்லை ஞானிகளோ யாருமா இருக்கட்டும், அவங்க ஆண்டவர்கிட்ட வரும்போது என்ன சொல்கிறாங்க? ஆண்டவரே இயேசுவே, நான் உன்னை உனக்காக அன்பு செய்கிறேன். So I am bringing gift to you. I am not going to taking I am not going to take gift from you. பரிசுகளை பெற அல்ல, பரிசுகளை கொடுக்க வந்திருக்கிறோம். Praise the Lord. அர்ப்பணத்தில் பெரிய ஒரு விஷயம் இருக்குங்க. ஒரு ஒரு கதை முன்னால் என்னைக்கோ வாசித்து கேட்ட ஒரு கதை. அந்த கதையில் அல்லேலூயா சத்தமா ஹல்லேலூயா, தீபாவளிக்கு அணு குண்டு வெடிக்கிற மாதிரி வெடிக்கட்டும். நிறைய பேர் அப்படியே அல்லேலூயா, நான் இப்படி கத்துற கத்து மாதிரி ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அணுகுண்டு இல்லை ஃபாதர், ஆட்டம் பாம்பு போட்டாலும் அதான் அணுகுண்டு இல்லை, அதனோட இங்கிலீஷ் தான் போட்டாலும் சிலவங்களாம் அப்படியே அசையாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் வந்து ஆஸ்பத்திரிக்கு வருவார். அவர் அவருடைய டாக்டரை பார்க்க வராரு. டாக்டரை பார்த்துக்கிட்டு பேசி அந்த எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த டாக்டருக்கு இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது, தயவுசெய்து என்னை சீக்கிரமாக பாருங்கள், என்னை சீக்கிரமாக பார்த்துட்டு என்னை விடுங்க, சீக்கிரமாக பார்த்துட்டு விடுங்கன்னு சொல்லி இந்த கம்பவுண்டர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கார். உங்களுக்கு தான் ஒரு டோக்கன் கொடுத்தாச்சுல, வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள். டாக்டர் வரும்போது டாக்டரை பார்த்து கேட்குற, தயவு செய்து என்னை ஃபஸ்ட்டு என்னை அட்டன் பண்ணிவிட்டு என்னை விட்டுருங்க அப்படின்னு. சரி உள்ளே விடுங்கன்னு சொல்லி உள்ளே விட்டுட்டாங்க. உள்ளே விட்ட பொழுது இந்த மனுஷங்கிட்ட டாக்டர் கேட்குறேன், ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க, உங்களுக்கு தான் டோக்கன் கொடுத்தாங்கல்ல அப்படின்ற பொழுது, இல்லை நான் ஏன் அவசரப்படுறேன் அப்படின்னா என்னுடைய மனைவி வீட்டில் காத்துக்கிட்டு இருக்கிறா, பிரேக்ஃபாஸ்ட் டைமில் போயே ஆகணும், எனக்கு லஞ்ச் டைமில் எனக்கு போயே ஆகணும். அப்போ டாக்டர் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ அவசரம்? ஆமாம், அவ ஒரு அல்ஷிமேஸ் நோயாளி, மறதி நோயாளி, நான் போகலை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவா, ஏன்னா நான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், நான் லஞ்ச் டைமில் வருவேன் அப்படின்னு. இந்த அல்ஷிமேஸ் அப்படின்னா அவங்களுக்கு சினிமா ஒன்று இருக்குதுல்ல, ஒரு பேர் என்ன, சூர்யா, அது ஆ ஆ ஆ கஜினி, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏறக்குறைய அவருக்கு அவ்வளோதான் நினைவு இருக்கும். அப்போ இந்த டாக்டர் சொல்கிறாரு, already she is an Alzheimer's patient. அப்போ நீ சொன்ன அந்த வாக், அந்த நீ சொன்னல ப்ராமிஸ் கொடுத்தல, அது அவளுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும், அவளை மறந்துடுவாள், அப்புறம் ஏன் நீ போகணும்?
அப்போது இந்த புருஷன் சொல்லுவார், அவ மறதி நோயாளி, ஆனால் வாக்கு கொடுத்த எனக்கு மறதி இல்லை, வாக்கு கொடுத்த எனக்கு மறதி இல்லை, என்னுடைய வாக்கை நான் நிறைவேற்றணும் என்னுடைய மனைவிக்காக. என்னுடைய மனைவிக்கு மறதி உண்டு, அவளை நான் அவளுக்காக அன்பு செய்கிறேன், அவளை நான் அவளுக்காக அன்பு செய்கிறேன். அவளுக்கு மறதி உண்டு, ஆனால் எனக்கு மறதி இல்லை. Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah. பெற வந்தவர்களாக இருக்கக்கூடாது, கொடுக்க வருபவர்களாக இருப்போம். கொடுக்கும் பொழுது பெற்றுக்கொள்வோம். கொடுக்கும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது, நான் ஜெரிக்கோ ஜெபத்தில் இதே தான் சொல்லிக்கிட்டேன், இந்த தாட்டில் தான் சொன்னேன், நீங்கள் ஆண்டவர்கிட்ட கொடுங்க, பெற்றுக்கொள்வீர்கள், ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய சோகங்களாக இருக்கலாம், கண்ணீராக இருக்கலாம், பாரங்களாக இருக்கலாம், ஆண்டவர்கிட்ட கொடுங்க. நோய்களாக இருக்கலாம், ஆண்டவர்கிட்ட கொடுங்க, பெற்றுக்கொள்ள வேண்டியதில் பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கி நம்ம மனுஷங்கிட்ட கொடுக்குறோம், பெற்றுக்கொள்வது என்ன? மனிதனிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம். அது என்ன? ஏமாற்றமாக இருக்கலாம், சோகமாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட கொடுங்க, ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ளுங்கள். Praise the Lord, praise the Lord. அதனால் இந்த திருப்பலியில் கொடுக்க வருவோம், கொடுக்க வருவோம். ஞானிகள் செய்தார்கள், கொடுத்தார்கள். அதுவும் கொடுத்த விஷயங்கள் மூன்று. அந்த மூணு விஷயங்கள் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நல்லா பாருங்களேன், ஞானிகள் ஆண்டவரை பார்க்க வரும்போது கொடுத்த மூணு விஷயங்களும் ஆண்டவர் என்னைக்காவது பயன்படுத்தினாரான்னு தெரியல. ஆனால் அந்த மூன்றுமே விலை உயர்ந்த விஷயங்கள். ஏன் தெரியுமா? சூசையப்பருக்கு ஏழ்மை இருக்கும். அந்த ஏழ்மை இருக்கும்போது இந்த விலை உயர்ந்த பொருட்கள் அவருக்கு, அந்த குடும்பத்திற்கு பயன்படும். ஆண்டவர் முன்கூட்டியே அந்த குடும்பத்திற்காக சூசையப்பர், மரியாள், குழந்தை இயேசு இந்த குடும்பத்திற்கு விலை உயர்ந்த பொருட்களை கொடுத்து ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஏன் தெரியுமா? அந்த குடும்பத்திற்கு தேவை. நாளைக்கு அதை விற்று அதை விற்று அந்த பணத்தை வைத்து அந்த குடும்பம் வாழலாம். மேபி அதுக்காக இருக்கலாம். Praise the Lord, praise the Lord, hallelujah. உன்னுடைய தேவைகளை முன்கூட்டி அறியும் ஆண்டவர் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவார், நிறைவேற்றுவார். Praise the Lord, amen, hallelujah, hallelujah. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த வருஷம் நம்ம போட்ட அந்த கார்டு, நம்ம இந்த வருஷம் கேலண்டர் போடல, கார்டு தான் போட்டிருக்கிறோம். குட்டியோண்டு ஒரு கார்டு. அதை சொல்ல நான் மறந்துட்டேன் அனௌன்ஸ்மெண்ட்டில். அதனால் முடிஞ்சவங்க அந்த கார்டை வாங்கிட்டு போங்க. நம்மளோட இயர்லி ப்ரோக்ராம் எல்லாமே இருக்குது. ஒரு கார்டு வாங்காதீங்க, ஒரு பத்து கார்டு இருபது கார்டு வாங்க. ஒரே ஒரு ரூபா தான் அந்த கார்டு, ஒரே ஒரு ரூபா தான் வாங்குங்க. அதில் வாக்கு கொடுத்துருக்க வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? இணைச்சட்ட நூல் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது திருவசனம். இணைச்சட்ட நூல் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது திருவசனம். அதை வாசிப்போம், முடிப்போம். ஆ ஆண்டவர் உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே. Praise the Lord. ஆண்டவர் உனக்கு முன் செல்வார், அவர் உன்னை கைவிட மாட்டார், அஞ்சாதே, திகையாதே. Praise the Lord, praise the Lord, hallelujah. ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோம்.
இந்த இரவு கண்விழிப்பு ஜெபத்தில் இந்த திருப்பலியிலே திருக்காட்சி தரும் ஆண்டவரை தேடுவோமா? அது ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல. அந்த நட்சத்திரத்தை வைத்து அவர்கள் நிறைய நாள் தேடியிருப்பாங்க. என்றோ ஒரு நாள் ஆண்டவருடைய வீட்டில் போய் ஆண்டவரை கண்டுபிடிச்சிருக்காங்க. யாரோடு சேர்ந்து? தாய் மரியாளோடு இணைந்துள்ள இயேசு கிறிஸ்து. அந்த குழந்தையோட வயசு தெரியல, ஆனால் அத்தனை காலம் அவர்கள் தேடிக்கொண்டே இருந்தார்கள், தேடிக்கொண்டே இருந்தார்கள். இயேசு பிறந்து விட்டார், உனக்காக பிறந்து விட்டார். ஆனால் அந்த இயேசுவை தேடு, இயேசுவை தேடு, உனக்காக பிறந்து விட்டார். தேடுங்கள், கண்டடைவீர்கள். அவரை அவருக்காக அன்பு செய், பணிந்து வணங்கி உன்னையே உன் காரியங்களையும் அர்ப்பணித்து விடு. சரண்டர். எதை அர்ப்பணிக்கணுமோ இந்த திருப்பலியில் அர்ப்பணித்து விடு. அவரை அவருக்காக அன்பு செய். Love Jesus for Jesus, love Jesus for Jesus, love your God for God.